ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN Talks. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் விஜயா எப்படியாவது மீனோட கடையை க்ளோஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ரோகிணி ஒரு ஐடியா வர கொடுக்குறாங்க. மீனா எப்படி வந்து ப்ராப்பராக வந்து பர்மிஷன் வாங்கி அந்த கடையை வைக்கவும் இல்லை. முத்து வந்து யார்கிட்டையும் கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கியிருக்க மாட்டார். அதனால நம்ம கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க கடையை எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ரோகிணி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நீ உடனே வந்து கார்பரேஷனுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணியும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க போல். அடுத்த நாள் காலம்பரை வந்து கடையை எடுத்துடுறாங்க. இதை பார்த்த மீனா வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி ஏன் கடையை எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களும் எல்லா ரீசனும் சொல்கிறாங்க. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தான் கடையை வச்சுட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி மீனாவும் சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலையும் வந்துடுறாரு. அவரும் வந்து எவ்வளோ எடுத்து சொல்கிறாரு. சார், இது பிளாட்ஃபார்மில் வந்து ஓரத்தில் தான் வச்சுருக்கோம், இதனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது, இது மெயின் ரோடும் இல்லை சார், தெரு தான் சார் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அந்த ஆஃபீஸர் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுத்தே தான் ஆகணும், இல்லைனா எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி கடையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வராரு. அவரும் வந்து பார்க்குறாரு, கடையை காணாமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே போய் பார்த்தா மீனா அழுதுட்டு இருக்காங்க. ஏன் மீனா அழுகுற, வெளில வர கடை காணோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்புறம் மீனாவும் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. முத்து ரொம்ப கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, தேவையில்லாமல் கோவப்படாத, யார்ட்டையும் போய் எதுவும் கேட்காத, நமக்கு தான் பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் பேசி வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு கேட்டு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, யாரோ நமக்கு வேண்டாங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் முத்துக்கு வந்து லைட்டாக டவுட் வந்திருக்கு, ரோகிணி தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. அண்ணாமலைக்கும் லைட்டாக டவுட் இருக்குது விஜயா மேலே, ஒருவேளை அவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அவருமே யோசிக்கிறாரு. மீனா தாங்க ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, கடை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு. அதுவும் முத்து வச்சு கொடுத்த கடை, நான் சொந்தக்கால் நிற்கணுன்றதுக்காக முத்து வச்சு கொடுத்தாரு, ஆனால் இப்படி ஆகிடுச்சு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
ஆனால் முத்து எப்படிங்க சும்மா இருப்பார்? மீனாக்காக நடமாடும் பூக்கடை ஒன்று ஓப்பன் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன நடக்கு நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.